ஓம் சாந்தி. பிரம்மகுமாரிகளின் கூடுதல் தலைவரான தாதி ஹிதாயா மோகினிஜி அவர்கள் தாதிஜி பிரகாஷ்மணியுடன் இருந்த அனுபவங்களை பகிர்கிறார். சாக்கார் பாபா ஒவ்வொரு குழந்தையும் முரளியை மிகுந்த கவனத்துடன் கேட்கும் அளவிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தார். முரளி வகுப்பில் எதிர்மறை அதிர்வுகளை தவிர்க்க யாரேனும் குழந்தை கொட்டாவி விட்டால் அவர்களை உடனே அம்முரளி அறையை விட்டு வெளியேற செய்வார். சிப்பியில் நீர் விழுந்து முத்தாக ஆகும் உதாரணங்களை பாபா அடிக்கடி காட்டுவதுண்டு. அதுபோல ஞான அமிர்தத்தின் துளிகள் உங்கள் புத்தியில் விழுவதால் ஒவ்வொரு துளியும் ஞான முத்தாக வடிவம் எடுக்கிறது. பாபா நிறைய முத்துக்களை கொடுத்து நம்மை நிரப்புகிறார். ஆகவே நாம் அதிக கவனம் செலுத்த வேண்டும். யாராவது பாபாவின் முன் அமர்ந்து கொண்டு இந்த இனிமையான கற்பித்தல்களை கேட்கும்போது எந்த முக சாயல்களையும் தராமல் இருந்தால் பாபா கேட்பதுண்டு, முன்னாடி அமர்ந்திருக்கும் இந்த புத்து யார்? ஆகவே பாபா ஒவ்வொரு குழந்தையின் மீதும் அதிக கவனம் செலுத்துவார். அவருடைய கற்பித்தலுடன் கூடவே பாபா அதிகமான அன்பையும் கொடுப்பார். உதாரணமாக எந்த குழந்தையும் தவறு செய்தால் பாபா அவர்களை நேரில் அழைத்து திருத்த மாட்டார். ஒரு மகாராத்தி குழந்தை தவறு செய்ததாக பாபாவுக்கு தகவல்கள் கிடைத்தால் அவர் முரளியை கற்பிக்கும் மூலம் திருத்தம் செய்வார். தப்பு செய்தவர் புரிந்து கொள்வார் அந்த திருத்தம் அவர்களுக்கு தான் என்பதை. முரளிக்கு பிறகு நாங்கள் சகோதர சகோதரிகள் அறை, அதாவது ரூம் என்று சொல்லப்படும் பாபாவின் அறை கொள்வார். குழந்தைகளாகிய நாங்கள் அவரை சுற்றி அமர்ந்து கொள்வோம். தவறு செய்த குழந்தை கூட அந்த அறையில் இருந்தால் பாபா என் தவறை பற்றி இன்னும் ஏதாவது சொன்னால் என்ன செய்வது என்று தயங்குவார்கள். ஆனால் பாபா அதை போன்று செய்வதில்லை. முரளியில் என்ன பேச வேண்டுமோ அதையே பேசுவதுண்டு. அப்படி அந்த குழந்தை தைரியத்தை வரவழைத்து கொண்டு பாபாவின் அருகில் சென்றால் அவர் இன்னும் அக்குழந்தைக்கு அதிக அன்பை கொடுப்பதுண்டு. முரளியை அந்த விஷயத்தை கூறிய பிறகு அதே பிரச்சனையை மீண்டும் பாபா கூற மாட்டார். குழந்தையை நீ தவறு செய்தாய் என்று பாபா சொல்ல மாட்டார். பாபா சொல்லாத காரணத்தால் அந்த குழந்தையும் அந்த பிரச்சனையை மறந்துவிடும். இப்படி பாபா மிகுந்த அன்பை கொடுத்ததால் தவறு செய்பவர் பயமின்றி பாபாவிடம் செல்ல முடிந்ததோடு அவர்கள் மீண்டும் எதிர்காலத்தில் தவறுகள் தவறுகள் செய்யாமல் இருக்க உணர்ந்தனர். பாபா முரளியில் அந்த பிரச்சனையை எடுத்து நல்லபடியாக முடிப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த குழந்தை முற்றிலும் மாற்றம் அடையவும் செய்தார். தாதிஜியின் இயல்பும் சாக்கார் பாபாவைப் போலவே இருந்தது. எந்த இளைய சகோதரியும் தாதிஜியிடம் வந்து தான் மிகவும் வருத்தமாகவும் அழுவதாகவும் தாதிஜியிடம் சொன்னால் தாதிஜி ஒருபோதும் அவருடைய மூத்த சகோதரியிடம் புகார் செய்யவும் மாட்டார். அவரிடம் ஏன் இளைய சகோதரியை இப்படி செய்தீர்கள் என்று கேட்கவும் மாட்டார். அதற்கு பதிலாக தாதி இளைய சகோதரிக்கு நிறைய அன்பை கொடுத்து அவருடைய மனதையும் இதயத்தையும் குணமடைய செய்தார். தாதி ஒருபோதும் மூத்த சகோதரியை அழைத்து ஏன் இளைய சகோதரியை அதிருப்தியடைய செய்தீர்கள் என்று கேட்கவே மாட்டார். தாதி இந்த மாதிரி செய்ய மாட்டார். தாதிஜி மூத்த சகோதரிகளை அழைத்து அவர்களுக்கு அனைத்து விதிமுறைகள், அதாவது மரியாதை கோட்பாடுகளை விளக்குவார். அவர்களை நேரில் சந்திக்கும் போது அவர் ஒருபோதும் ஏன் இப்படி அப்படி நடந்து கொண்டீர்கள் செய்தீர்கள் என்று கேட்கவே மாட்டார். இந்த வழியில் அவர் மனதில் எதையும் வைத்து கொள்ள மாட்டார். எதுவும் மனதில் நீண்ட காலத்துக்கு நிலைத்திருந்தால் சந்தோஷம் மறைந்துவிடும். பாபா கூறுகிறார், நாம் நமது வாழ்க்கையை இழந்தாலும் நாம் ஒருபோதும் நமது சந்தோஷத்தை இழக்கக்கூடாது. ஓம் சாந்தி.